எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, மும்பையில் இருந்துட்டு தூத்துக்குடிக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கே போயிருக்கலாம். ஆனால் வந்து மதுரையிலேருந்து தூத்துக்குடி போனால் ஈஸியாக போயிடலாம். அதுவும் இல்லாமல் தம்பியோட குழந்தையும் பார்க்க வேண்டியிருந்துச்சுட்டு, அதனால் சரி நாங்கள் வந்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து போகலாம் சிவகாசிக்கு பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து பாம்பேயில் வந்து எங்கே இருக்கோம்னா, மீன்ஸ் நவீன் மும்பை கிடையாது, கொஞ்சம் அவுட் ஆஃப் பார்டர் தான். அப்போது அதனால் கொஞ்சம் இயர்லியாக வந்து புறப்பட வேண்டியிருந்துச்சு. நாங்களும் இயர்லியாக ரெடி ஆகிட்டு போனோம். ஐயோ கடவுளே, டிராஃபிக்கு டிராஃபிக், என்ன டிராஃபிக் இருந்துச்சு தெரியுமா? உங்களுக்கே தெரியும், பயங்கரமாக டிராஃபிக் இருக்கும். மும்பைனாலே ஒரு டிராஃபிக் பிடிச்ச இடம்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயோ ஃப்ளைட்டுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு, நம்ம போய் சேர்ந்துருவோமா சேர மாட்டோமான்னு ஒரு சைடு மனசு திக்கு திக்குன்னு அடித்தாலும் சரி எப்படியாட்டு போய் சேர்ந்துடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி தான் வந்து ட்ரைவ் பண்ணான். அவனை கொஞ்சம் சீக்கிரமாக போடா சீக்கிரமாக போடான்னு சொல்லிட்டு அந்த பயங்கரமான ரஷ்ஷாக இருந்த ரோட்லேயும் அவன் வந்து நல்லா ஓட்டி கடைசியில் வந்து எப்படியோ வந்து கொஞ்சம் ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்து நெருங்கிட்டோம். அதுக்கு பிறகும் ரொம்ப பிஸியாக இருந்துச்சு ரோடு. ஏர்போர்ட்டு பக்கத்தில் வந்தோன்னு எப்படி சமாதானமாக இருந்தாலும் எங்களுக்கு ஐயோ கடவுளே திரும்பவும் வந்துட்டு டைம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு என்னையோ ஃபைனலி வந்துட்டு எப்படியோ வந்து ஏர்போர்ட்டு ரீச் ஆகிட்டோம். ஏர்போர்ட்டு ரீச் ஆனோன்னே எங்களோட லக்கேஜ் எல்லாத்தையுமே வந்து நிறைய லக்கேஜ் இருந்துச்சு. சரி, ஏன்னா 3 பேர் போயிருந்தோமா, சரி ஃபேமிலியாக போனதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏர்போர்ட்டு ரீச் ஆயாச்சு. ரீச் ஆன பிறகு வந்துட்டு எல்லா பொருட்கள் எல்லாத்தையும் வந்துட்டு நாங்கள் வந்து எடுத்து வச்சோம் ட்ராலியில். என் தம்பியும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். சரி தம்பி போயிட்டு வா அப்படின்னு நல்லது. வந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடித்தாச்சு. முடிச்சுட்டு சரி எல்லாத்தையும் கையில் வந்துட்டு ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் தான் இருந்துச்சு. ஹேண்ட் லக்கேஜையும் பிடிச்சிட்டு ஏர்போர்ட்டுக்கு போயாச்சு. அங்கே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். எல்லாம் இன்னும் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு இன்னும் ரெடி ஆகலைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி லாங் டைம் இதை ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். கரெக்டு டைமில் ஃப்ளைட்டு எடுக்கவே இல்லை. சரி எனிவே சம்டைம்ஸு டிலே ஆகிறது இயல்பு தானே. அதனால் நாங்களும் சரிப்பா வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பிறகு எங்களை சீக்கிரமாக கூப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் ஏறினோம். ஃப்ளைட்டில் ஏறிட்டு விண்டோ சீட்டு பக்கத்தில் கிடச்சிச்சு. அப்போ கொஞ்சம் வீடியோஸும் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். ஆக ரொம்ப டிராஃபிக்கில் வந்துட்டு ரொம்ப டயர்டாக இருந்தோம்ல, அப்பப்போ நாங்கள் நல்லா உறங்கிட்டோம். உறங்கின பிறகு கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு மதுரை ஏர்போர்ட்டும் வந்துட்டு அப்போது எங்கள் லக்கேஜுக்காக வெயிட் பண்ணோம். எங்கள் லக்கேஜும் ஓடி ஓடி குடு குடு குடுன்னு வந்துருச்சு எல்லாம். சரி அதை எடுத்து போட்டுட்டு வந்தோம். உண்மையிலே மதுரை ஏர்போர்ட்டு சூப்பராக தான்ப்பா இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
ரொம்ப மீன்ஸ் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட மதுரை ஏர்போர்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, சர்வீஸும் நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு அங்கே வந்துட்டு எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு ஏற்கனவே ஒரு அண்ணாக்கிட்ட சொல்லியிருந்தோம். அண்ணா, நாங்கள் இந்த இத்தனாந்தேதி வருவோம், அந்த டைமில் எங்களை பிக்கப் பண்ண வாங்கன்ட்டு. எப்போவுமே நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சுன்னா அந்த அண்ணா தான் எல்லா டூரிஸ்ட்டு எங்களை எங்கெல்லாம் சுற்றி காட்டுறது, எங்களை கூட்டு போகிறது எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. இந்த ஆட்டம் நாங்கள் நிறைய பிளான் பண்ணியிருந்தோம். ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிளான் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே அந்த அண்ணாவால் தான் நடந்துச்சு. ஏன்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் வந்து ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த அண்ணாவுக்கு நல்லா அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால நாங்கள் அந்த அண்ணா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அங்கே எனிவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபைனலி தமிழ்நாடு ரீச் பண்ணியாயிடுச்சு. நம்ம இனிமே கொஞ்சம் வெக்கேஷனை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு போக வேண்டியதான் திரும்பி நம்ம பொழப்ப பார்க்க.